ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸையும் ஓடிஐ சீரீஸையும் கட்டாயம் இந்திய அணி தாங்க வெற்றி பெறும். இத்தனை வேணால் எழுதி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணியும் ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. இந்தியாவுக்கு வந்தால் எந்த ஒரு அணியும் சின்ன அணி தான் அப்படின்னு சொல்லிட்டு டி டுவெண்ட்டி தொடர் மற்றும் ஓடிஐ தொடர் இங்கிலாந்து எதிராக விளையாட போகிற தொடர் குறித்து பேசியிருக்காரு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர். போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கௌதம் கம்பீர் இப்போ தான் ஆஸ்திரேலியா கிட்டே போயிட்டு ஒரு செம அடி வாங்கிட்டு இந்தியாவுக்கு வந்திருக்காரு தலைவர். இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. ஆமாங்க, அஞ்சு போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் விளையாட போகிறாங்க. அது குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கட்டாயம் இந்த சீரீஸை நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்திய அணியோட டி டுவெண்ட்டி இளம் இளம் வாய்ந்த டீம், இள வீரர்கள் வாய்ந்த டீமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது சீரீஸை வெற்றி பெறுவாங்க. ஓடிஐ டீம் ஸ்குவாடை நாங்கள் ஒன்றும் இல்லை, அது கொஞ்ச நாள் ஆகும். பட் இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கிறது சஞ்சு சாம்சனாக இருக்கட்டும், ரிங்கு சிங்காக இருக்கட்டும், ஹர்தீப் சிங்காக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல் தான். ஐபிஎல் மூலிமா தான் இந்தமாரி பிளேயர்லாம் ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் ஐபிஎலுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் நாங்கள் இந்த தொடரை வென்று கண்டிப்பாக ஓடிஐ தொடரை நாங்கள் வெல்லுவோம். ஓடிஐ தொடருக்கான அணியை தான் நாங்கள் சாம்பியன் டிராஃபிக்கு தேர்வு செய்வோம். கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி அடுத்த டார்கெட் எங்களது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஏன் தலைவரே, இப்போ தான் ஆஸ்திரேலியா ஒன்று அச்சு அமிச்சாங்க, திருப்பிமா ஓகே விடுங்க. பட் இங்கிலாந்து இங்கிலாந்து வந்து ஒரு நல்ல அணிங்க, நல்ல ஒரு டீம் இருக்குது. ஏன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் இருக்கார், பட்லர் இருக்கார், பென்ஸ்டோ இருக்கார், லிவிங்ஸ்டன், சாம் கரண்ட்டு, ஆடில் ரிஷிட் சொல்லிட்டு நல்ல நல்ல பிளேயர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்தால் ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தலைவலியாக இருப்பாங்க. ஆனால் இந்திய அணியோட டீம் நல்லா இருக்குங்க, டி டுவெண்ட்டி டீம். ஏன்னா எல்லாமே சூப்பராக விளையாடுற யங்ஸ்டார் கொண்ட டீமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழகத்திலேருந்து சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃப் ஸ்பின்னர் சுயல் நட்சத்திரம்னு சொல்லலாம், வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தரம் செலக்ட் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி காத்துட்ருக்குங்க, இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் நல்லா பண்ணுறவங்களுக்கு சாம்பியன் ட்ராஃபிலையும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த தொடர் முக்கிய, அந்த ஓடிஐ தொடரும் டி டுவெண்ட்டி தொடரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது குறித்து தான் நம்ம கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. இன்னும் ஸ்குவாடு கூட விடல, எல்லா டீமும் விட்டாங்க சாம்பியன் ட்ராஃபிக்கான ஸ்குவாடு. ஆனால் நம்ம அணி மட்டும் இது வரைக்கும் விடலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த மாதிரி ஒரு அணி விடுறாங்க, எந்த மாதிரி ஒரு போலர்ஸ், எந்த மாதிரி சஞ்சு சாம்சனுக்கு அதில் வாய்ப்பு கிடைக்குதா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சஞ்சு சாம்சன் இப்போலாம் கிடைக்கிற சான்ஸ்லாம் செமையாக பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்காரு. அதில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதான்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சாம்பியன் ட்ராஃபி வரப்போது அதில் எந்தெந்த பிளேயர்லாம் விளையாடலாம், இந்த மாதிரி பிளேயருக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வரப்போகிற இங்கிலாந்து சீரீஸை, டி டுவெண்ட்டி ஓடிஐ சீரீஸை இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதா, நம்ம கௌதம் கம்பீர் சொன்ன மாதிரி அதுவும் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.